I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா, Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் நாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுவரையில் இணையாதவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery, 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
Ile-de-France உக்குள் பொது போக்குவரத்து பயணங்களுக்கான தனி பிரயாண அட்டை மலிவு கட்டணத்தில் கிடைக்கிறது. இதேவேளை பயணச்சீட்டின்றி பொது போக்குவரத்துகளில் பயணம் புரிவோருக்கான தண்டப்பணம் அதிகரிப்பதாக அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்துகளில் பயணச்சீட்டு இன்றி பயணிப்போரிடம் தற்பொழுது 50 யூரோ தண்டப்பணமாக அறவிடப்படுகிறது. இந்த தொகை விரைவில் 70 யூரோவாக அதிகரிக்கப்பட இருக்கிறது என Ile-de-France மொபிலித்தே அறிவித்துள்ளது.
பயணச்சீட்டின்றி பயணிப்போரை கட்டுப்படுத்தும் விதத்திலேயே இந்த தண்டப்பண அதிகரிப்பு நடைமுறைக்கு கொண்டுவரப்படுவதாக Ile-de-France மொபிலிட்டே தெரிவித்துள்ளது. France பிரிட்டன் தூதுக்குழு உக்ரைன் செல்லவுள்ளது. இந்த அறிவிப்பை பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வெளியிட்டுள்ளார். உக்ரைன் ஆதரவு நாடுகளின் தலைவர்கள் இணைந்து கொண்ட உச்சி மாநாடு மார்ச் 27 வியாழக்கிழமை மாலை Paris இல் நடைபெற்றது. மேக்ரோ தலைமையில் நடைபெற்ற இந்த உச்சி மாநாட்டில் வைத்தே உக்ரைனுக்கான தூதுக்குழு விஜயம் பற்றிய அறிவித்தலை மேக்ரோ வெளியிட்டுள்ளார். France பிரிட்டன் தூதுக்குழு அடுத்த சில நாட்களில் உக்ரைனுக்கு பயணமாக உள்ளது என்றும் 4 வாரங்களுக்குள் உக்ரைனிய படைகளின் தேவைகள் குறித்து அறிந்து பங்களிப்பாளர்களுடன் இணைந்து துல்லியமான திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாக எமனுவல் மேக்ரோ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உக்ரைன் நாட்டில் எதிர்காலத்தில் இராணுவத்தினரின் வடிவம் எவ்வாறாக அமையும் என்பதை ஆராய்வதற்கு இந்த தூதுக்குழு பயணம் வழிவகுக்கும் என்றும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரான்சுக்கு வருகை புரிந்துள்ள லெபனான் அதிபர் ஜோசப் அவுன் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனால் வரவேற்கப்பட்டுள்ளார். சம நேரத்தில் இஸ்ரேலின் லெபனான் மீதான தாக்குதல்களை மேக்ரோ கண்டித்துள்ளார். இஸ்ரேல் லெபனானில் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக நடத்திய தாக்குதல்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் மேக்ரோ கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் தாக்குதல்கள் குறித்து பேசுவதற்காக அழைப்பார் என்றும் மேக்ரோ தெரிவித்துள்ளார். எலிசே அரண்மனையில் வைத்தே இவற்றை எமானுவேல் மேக்ரோ கூறியுள்ளார். Paris இல் இருந்து லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை லெபனான் அதிபர் ஜோசப் அவுன் கண்டித்துள்ளார். மார்ச் 28 வெள்ளிக்கிழமை Paris உக்கு வருகை தந்துள்ள ஜோசப் அவுன் கடந்த ஜனவரியில் லெபனான் நாட்டின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மேற்கு நாடு ஒன்றுக்கு மேற்கொண்டுள்ள முதலாவது பயணம் Paris நகரத்திற்காக அமைந்திருக்கின்றது. France லெபனான் நட்பை பாராட்டவும் லெபனானின் இறையாண்மையை பாதுகாக்கவும் இந்த பயணம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லெபனான் மக்கள் எப்பொழுதும் France தங்கள் பாதுகாப்பு தாய் என்ற வலுவான எண்ணத்தோடு வளர்க்கப்பட்டுள்ளனர் என சில நாட்களுக்கு முன்னர் France குடியரசுத் தலைவர் முன்னிலையில் ஜோசப் அவுன் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருந்தார். லெபனான் பலத்த பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருகிறது. சர்வதேச நாணய நிதியம் லெபனான் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் வருகின்றது. லெபனான் அரசாங்கத்தை மீட்டெடுக்க சர்வதேச நாணய நிதியத்துடன் பிரான்சும் இணைந்து கொள்ளும் என நம்புவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
லெபனான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலை France குடியரசுத் தலைவர் கண்டித்துள்ளார். மார்ச் 28 வெள்ளிக்கிழமை காலை இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இது போர் நிறுத்த விதிகளை மீறிய செயல், ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதல் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வெளியிட்டுள்ள கண்டனத்தில் தெரிவித்திருக்கின்றார். லெபனானின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை காலை ராக்கெட் லான்ச்சர் மூலம் தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் மீது அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட பெரும் ராக்கெட் தாக்குதலுக்கு ஹெஸ்புல்லா அமைப்பு பொறுப்பல்ல என லெபனான் அறிவித்திருந்தது. இதை அடுத்து அங்கு போர் நிறுத்த விதிமுறைகளை மீறி தாக்குதல்கள் நிகழ்ந்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France ஊடகங்களில் France நாட்டின் குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி இடம் பிடித்துள்ளார். பண மோசடி குற்றச்சாட்டில் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்ட நிக்கோலா சார்கோசி 7 ஆண்டுகள் சிறை தண்டனை எதிர்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 3 லட்சம் யூரோ அபராதமும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக லிபியாவின் முன்னாள் அதிபர் முகமது கடாபியிடம் இருந்து நிதி பெற்றதாக சார்கோசி மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான நீதிமன்ற விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் சார்கோசியின் காலில் சில நாட்களுக்கு முன்னர் இலத்திரனியல் வளையல் அணிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் சார்கோசிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3 லட்சம் யூரோ அபராதமும் விதிக்கப்பட வேண்டும் என்று தேசிய நீதி வழக்கறிஞர் அலுவலகம் கோரியிருக்கின்றது. அவருடன் சேர்ந்து மேலும் 3 முன்னாள் அமைச்சர்களுக்கும் தண்டனை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி குற்றவாளியாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் அவருக்கான தண்டனைகள் பற்றிய விவரம் வெளியாகிய அடுத்த நாள் France அரசியலில் மற்றொரு முக்கிய தலைவரின் நீதிமன்ற தண்டனைகள் பற்றிய விவரங்கள், கேள்விகள் என்பன வெளிவந்துள்ளன. France தீவிர வலதுசாரி தலைவி மரின் லுபென் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டால் அவரால் அடுத்த அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியுமா, நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்க முடியுமா என்ற கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. France தேசிய கூட்டணியின் தலைவர் மரின் லுபென் ஐரோப்பிய நாடாளுமன்ற உதவியாளர்கள் வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டால் அவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3 ஆண்டுகள் இடைக்கால தண்டனையும் 3 லட்சம் யூரோ அபராதமும் 5 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடையும் விதிக்கப்படலாம். இந்த தண்டனை மார்ச் 31ஆம் தேதியன்று வழங்கப்பட்டால் அவருக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது பற்றிய கேள்விகள் எழுந்திருக்கின்றன. மரின் லுபென் தற்பொழுது குற்றச்சாட்டுகளில் இருந்து குற்றவாளி அல்ல என்று கருதப்படுகிறார். ஆனால் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டால் அவரால் 2027 அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியுமா, அல்லது அவர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியுமா, அல்லது அவர் அரசாங்கத்தில் அங்கம் பெற முடியுமா என்பது போன்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதேவேளை நீதிபதிகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கும் பொழுது அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துவார்களா என்பதும் ஆய்வுக்கு உரியதாக இருக்கின்றது.
இந்த தண்டனை உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்றால் மரின் லுபென் தேர்தலில் போட்டியிட முடியாது. இந்த தண்டனை உச்சநீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்படும் வரை நீடிக்கும். இந்த வழக்கின் விளைவுகள் மரின் லுபென்னின் அரசியல் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைக்கும். அவர் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலையில் அவரது கட்சியின் அரசியல் எதிர்காலம் பற்றிய கேள்விகளும் எழுந்துள்ளன.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
France அரசியலமைப்பு சபை நாடாளுமன்ற பிரதிநிதிகளின் தகுதி நீக்கத்தை உறுதி செய்துள்ளது. ஆனால் இது மரின் லுபென்னின் வழக்கிற்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயோத்தில் உள்ள ஓர் உள்ளூர் பிரதிநிதியால் எழுதப்பட்ட அரசியலமைப்பு முன்னுரிமை கேள்விக்கு மட்டுமே பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முடிவு மரின் லுபென்னின் வழக்குக்கு எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உதவியாளர்கள் வழக்கின் காரணமாக 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாமல் போகும் அபாயத்தில் உள்ள மரின் லுபென் திங்கட்கிழமை அன்று நீதிமன்றத்தில் தடை செய்யப்பட்ட நாடாளுமன்ற உதவியாளர்கள் வழக்கில் தனது தகுதி நீக்கத்தை பற்றிய தீர்ப்பை அறியவுள்ளார். அரசு வழக்கறிஞர்கள் ஒரு தகுதி நீக்க தண்டனையை கோரியுள்ளனர். நீதிபதிகள் அரசு வழக்கறிஞர்களின் கோரிக்கைகளை பின்பற்றுவார்களா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. Paris நகரில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் உக்ரைனுக்கு ஐரோப்பிய வீரர்களை அனுப்புவதில் முடிவு எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. Paris இல் நடைபெற்ற கூட்டணியின் விருப்பம் அந்த கூட்டத்தில் பேசிய பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உக்ரைனுக்கு வீரர்களை அனுப்புவது தொடர்பான திட்டம் ஒருமித்த ஆதரவை பெறவில்லை என தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக போர் நிறுத்தம் இன்னும் இல்லாத நிலையில் உக்ரைனுக்கு வீரர்களை அனுப்புவது தொடர்பான திட்டம் ஆராயப்பட்டிருக்கின்றது.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி எலிசே அரண்மனையில் ஊடகவியலாளர்களுக்கு அறிக்கை ஒன்றை வழங்கியுள்ளனர். Paris இல் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவில் உக்ரைனிய அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி ரஷ்யாவுடன் போர் நிறுத்தத்தின் பொழுது உக்ரைனின் ஐரோப்பிய வீரர்களை அனுப்புவது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் பல கேள்விகள் இருந்தாலும் சில பதில்கள் மட்டுமே கிடைத்ததாக கூறியுள்ளார். எலிசே அரண்மனையில் நடைபெற்ற கூட்டத்தின் முடிவில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த யோசனையை மீண்டும் வலியுறுத்தியிருந்தார். இது ரஷ்யாவை புதிய தாக்குதல்களை தொடங்குவதில் இருந்து தடுக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கு வீரர்களை அனுப்புவது தொடர்பான யோசனை ஒருமித்த ஆதரவை பெறவில்லை என்றும் மேக்ரோ ஒப்புக்கொண்டுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.